வணக்கம். திருப்போரூர் முருகன் துணை. செல்வத்துடன் இருப்பதற்கும் எதிரியின் தொல்லையிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கும் பயன்படுத்தக்கூடிய எளிய முறை குதிரை லாடம். குதிரை லாடம்ன்றது என்ன? வடநாட்டிலெல்லாம் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க, சைனால பயன்படுத்துகிறாங்க, முஸ்லீம் மதத்தவர் நிறைய பயன்படுத்துகிறாங்க, இந்துக்களில் ஒரு சிலர் பயன்படுத்துகிறாங்க, நிறைய தெரியல. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். குதிரைன்னு சொல்லும்போது கருப்பு குதிரை என்ன பண்ணும், வெள்ளை குதிரை என்ன பண்ணும்? அப்போ கருப்பு குதிரையாக இருந்தாலும் வெள்ளை குதிரையாக இருந்தாலும் குதிரை வந்து சுக்கிரனுடைய ரகசியங்களை வெளியில கொண்டு வர்றது, ஓடி ஓடி பரிணமித்து அதனுடைய பவரை நமக்கு கொடுக்கக்கூடியது தான் குதிரை. புதனுடைய வாகனம் குதிரை. அந்த குதிரையினுடைய லாடத்தை நீங்க எடுத்துட்டு வந்து வலது கால் லாடத்தை கொண்டு வந்து சுத்தமான தண்ணியில சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு ஆறு துளை இருந்தாலும் சரி ஏழு துளை இருந்தாலும் சரி வீட்டு வாசலில் வீட்டு வாயிற்படியில் ஆணி அடிக்காம கட்டணும். ஆணி அடிச்சிங்கன்னா நல்லதெல்லாம் வீட்டுக்கு வராது. அதனால ஆணி அடிக்கக்கூடாது. கருப்பு நூல்லையோ வெள்ளை நூல்லையோ இல்லை கம்பிலேயோ கட்டி வைக்கலாம். ஆணி அடிக்காம கட்டி வச்சு பாருங்க. வாசல் கதவுல வச்சாலும் சரி, வீட்டுல எந்த பக்கம் வச்சாலும் எதிரிங்க பார்க்குற மாதிரி மேல் நோக்கியவாறு இருக்கணும். யூ அப்படின்றது எப்படி மேல் நோக்கி இருந்தோ அதே மாதிரி அந்த குதிரை லாடத்தை கழுவிட்டு மஞ்சள் குங்கெல்லாம் வச்சு தீப ஆராதனை பண்ணி சனிக்கிழமை அன்னைக்கு தான் செய்யணும். சனி மற்ற நாள்ல வைக்கக்கூடாது. சனிக்கிழமை கொண்டு வந்து வாசல்ல நீங்க கட்டிட்டீங்கன்னா அந்த வீட்டுல தீவினை தீய வினைகள் கிட்ட வராது. மற்றவங்களால செய்யக்கூடிய ஏவல் பில்லி சூன்யங்கள் தடுத்து நிறுத்தப்படும். சந்தோஷம் வரும். என்னடா இதை அடிச்ச உடனே நம்ம வீட்டுல இருக்க தெய்வம்லாம் போயிடுச்சே, தேவாதெல்லாம் வரலையே, இறந்தவங்கெல்லாம் வரலையே அப்படின்னு நினைக்க, அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. கெடுதலை மட்டும் தடுக்கக்கூடியது தான் குதிரை லாடம். குதிரை லாடம் வைக்கும்போது சந்தோஷம் இருக்கும், பண வரவு அதிகமாக இருக்கும். நீங்க நேர்ல வச்சு பாருங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதுக்கு தீபாராதனை பண்றது, பூ வச்சு வணங்குறது, இப்படிலாம் வச்சுட்டு வந்தீங்கன்னா அந்த குதிரை லாடத்தினுடைய முழு பலனை நீங்க அடைவீங்க. சனிக்கிழமை தான் வைக்கணும், மற்ற நாள்ல வைக்காதீங்க. இதை நீங்க பயன்பட்டுட்டு படுத்திட்டு நீங்க எனக்கு சொல்லுங்க. மற்ற குதிரை லாடெல்லாம் வைக்காதீங்க. அது அரசாங்க குதிரையா இருந்தா ரொம்ப விசேஷமானது, நல்லா ஓடக்கூடியதா இருக்கணும். வெள்ளை குதிரையா இருந்தா ரொம்ப விசேஷமானது, விபரீதத்தை தரக்கூடியது, யோகங்களை தரக்கூடியது. கருப்பு குதிரை படம் போட்டு தான் எல்லா வடநாட்டவரும் போட்டோ வச்சிருப்பான். அதனுடைய குதிரை லாடம் தான் வைக்கணும்னு சொல்லுவாங்க. நீங்க ஒரே ஒரு லாடம் மாட்டினா போறோம். உள்பக்கம் மாட்டினாலும் வெளிப்பக்கம் மாட்டினாலும் மற்றவங்க பார்க்குற அளவுக்கு மாட்டி வைங்க. பா மாட்டிட்டு அதனுடைய சந்தோஷத்தை நீங்க அனுபவிங்க, சௌபாகியத்தை அனுபவிங்க. நீங்க நல்லதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக ஒரு ஒரு விஷயமா நான் என்னுடைய வீடியோல போட்டுன்னு வரேன். பார்த்து பயனடைங்க. நன்றி, வணக்கம்.